வணக்கம் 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 என் அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இணைய வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்துகின்ற முக்கிய நிகழ்வுகளை பற்றி தான் பார்க்க இருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் முக்கியமான நிகழ்வுகளை நடத்திட்டார். திமுக நடத்துகின்ற மருத்துவக் கல்லூரியில் திமுகவின் தொண்டர்களுக்கு பிள்ளைகளுக்கு இலவச சீட்டுகள் கொடுப்பீர்களா? நேரடியாக சவால் விட்டிருக்காரு அண்ணாமலை. ஸோ அது மட்டுமே இல்லை, திமுகவுடைய முக்கிய அமைச்சர் ஐ பெரியசாமி கைது செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை பற்றியும் இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்க இருக்கோம். ஸோ திமுகவுடைய கல்லூரி, நிறைய கல்லூரிகள் நடத்துகிறாங்க, அமைச்சர்கள் நடத்திட்டு இருக்காங்க, திமுகவை நடத்திட்டு இருக்கு. அந்த கல்லூரிகளில் உங்களுக்கு உங்கள் தொண்டர்களுடைய பிள்ளைகளுக்கு இலவசமாக உங்களால் சீட்டு கொடுக்க முடியுமா அப்படின்ட்டு நம்ம அண்ணாமலை அவர்கள் நேரடியாக கேள்வி விட்டிருக்காரு. தமிழகத்தில் அமைச்சரவையில் உட்கார்ந்து கொண்டு நீட் தேர்வை எதிர்த்து பேசக்கூடிய நபர்கள் யார் என்று கேட்டால் K N. Nehru, K S. Chandran, T. Anbarasan, Anitha Radhakrishnan, senthilbalaji, R. Gandhi ஆகியோர். இவர்களை எல்லா தெரியாதவர்கள் ஏன் நீட்டை பற்றி பேசுகிறார்கள் என்று தெரியவில்லை. கல்வி என்றாலே என்னவென்று தெரியாதவர்கள், கள்ளச்சாராயம் காசுபவர்கள். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் புகழாரம் சூட்டியுள்ளார். திமுகவை பற்றிய புகழாரத்தை அண்ணாமலை கூட்டியிருக்காரு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து மிகப்பெரிய அளவில் ஒரு பூகம்பமே வந்துட்டுருக்குங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவுடைய நடத்தக்கூடிய கல்லூரிகளில் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் 1 கோடி 2 கோடி என்று சீட்டுக்கு காசு வாங்கிட்டு வரீங்களே, இலவசமாக உங்களால் கொடுக்க முடியுமா? பாஜகவினர் 259 வாக்குறுதிகளை நிறைவேற்றியுள்ளோம். தற்பொழுது 2024க்கான வாக்குறுதிகளை செய்துவிட்டு 26க்கு ஆண்டு உங்களிடம் வாக்களிக்க வருகிறோம். விவசாயிகள் மீது போட்டப்பட்ட வழக்கினை உயர்நீதிமன்றத்தில் நீக்கி கொடுப்போம். சிப்காட் அமைப்பதற்கு எங்களுடைய விளைநிலங்களை கொடுக்க மாட்டோம் என 200 நாட்களுக்கு மேலாடிய போராளிகள் விவசாயிகள் மீது குண்டா சட்டம் போட்ட முதல் அரசு திராவிட முன்னேற்ற கழகம். இப்படி அண்ணாமலை அவர்கள் திமுகவை தர குறைவாக பேசிட்டு இருக்காரு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஐடி ரெய்டில் ஐ பெரியசாமி அவர்கள் கைது செய்யப்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியெல்லாம் நடக்குது, நீதிபதி அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு முக்கிய விசாரணைகள் எடுக்கலாம். ஸோ நீதிபதி மேஜிஸ்ட்ரேட்டுக்கிட்ட ஒரு அரெஸ்ட் வாரண்ட்டை பிறப்பிக்க போகிறதாக அதற்குண்டான வேலைகள் எல்லாமே நடந்துகிட்ருக்கு. சைலண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஐ பெரியசாமியை கைது செய்ய திட்டங்கள் வச்சுருக்காங்க. பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம் என்னென்ன நடக்குது. திமுக உடைய ஆட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா பலமாக இருக்கா பலம் இழந்து காணப்படுகிறதா? இதை பற்றி எல்லாமே அடுத்தடுத்த வீடியோக்களில் பொறுமையாக நீங்கள் பார்த்துக்கலாம். வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடைய நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.